வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, பணம் பல வழிகளில் நாம் தேடி போய் அது அடையணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளை தேடி பணம் வருமா? அந்த பணம் வந்தால் தான் நமக்கு அதிர்ஷ்டம். ஆனால் அந்த 2025 சில வழிகளில் உங்களை தேடி வரப்போகும் பணம். ஸோ அந்த வழியில் நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி மட்டுமே. ஸோ அப்படி இந்த 2025 உங்களுக்கு பணத்தை கொடுக்க போகும் மாபெரும் வழிகள். ஸோ அதை பற்றி பார்த்துருவோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ராகு கேது பெரிய பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் வந்து தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவான் ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிலும் ஐந்தாம் வீடான கும்பத்தில் ராகுவான் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வாரி வழங்குகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் 11ஆம் வீடு இதெல்லாம் லாபகரமான ஸ்தானங்கள், பணங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அந்த கட்டத்தில் அந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் காரத்துவம் வழியாக உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்கும். அதனால தான் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 2025 உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணத்தை கொடுக்கக்கூடிய வழிகள் எது, எந்த துறை, எந்த வேலை, எந்த தொழில் உங்களுக்கு பெரும் லாபத்தை கொடுக்கும். அதில் முதல்ல துளாராசிக்காரங்க ரெண்டாம் வீடு விருச்சகம். விருச்சகத்தில் எந்த கிரகங்களும் பெரிய கோள்கள் எதுவுமே கிடையாது. மற்ற கிரகங்களுடைய பார்வை இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ அதற்கு அடுத்த ராசின்றது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்றது கும்பம். அதில் ராகுவான் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவானுடைய காரகத்துவங்கள் எடுத்துக்கொண்டால் வியாபாரம், வெளிநாடு, பயணம், அப்போது டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, ட்ராவல்ஸு, கொரியரு, போஸ்ட் ஆஃபீஸு சம்பந்தப்பட்ட துறைகள் பெரிய லாபமும், அரசியல் லாபமும், சினிமா போன்ற துறைகளில் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளை கைமாற்றி விட்டு பெரிய அளவு லாபம் பார்க்க போகிறீங்க. கல்குவாரி, கிரானைட்டு, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள் மற்றும் கார்மெண்ட் சம்பந்தமான தொழில்கள். சில பேருக்கு இந்த ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயத்தாலும் லாபங்கள். ஒரு பொருளை விற்று கைமாற்றி பெரிய அளவு இடையிலிருந்து தரகர் வேலை பார்த்து கமிஷன் பார்க்குறது. ஸோ இதில் பெருத்த லாபங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இதுபோக ஐந்தாம் வீட்டில் ராகு. அப்போது பிள்ளைகளால் பெரும் வருமானம் கிடைக்கும். காதல் துணையால் ஒரு லாபங்கள் கிடைக்கும்.
தெய்வ வழிபாடுகளில் காளி, துர்க்கை போன்ற பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது பெருமளவு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும், பண வருவாயை பார்க்க முடியும். அதுக்கடுத்து ஏழாம் வீடு, துலாமிற்கு ஏழாம் வீடுனா மேசம். மேசத்திலும் பெரிய எந்த விதமான கிரகங்களும் கிடையாது. எட்டாம் வீடு ரிஷபத்திலும் எந்த கிரகங்களும் கிடையாது. அப்போ அந்த ரிஷபத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வை பார்க்கிறாரு. சனி எங்கே இருக்கிறாரு? ஆறில் இருக்கிறார். அப்போ சனிவன் மூன்றாம் பார்வை பார்க்கறதுனால துலா ராசிக்காரர்களுக்கு சனிவன் யோகக்காரகன், அதுவும் ஆறில் இருக்கிறார். அப்போது உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், முதியோர்கள் சேர்த்து வைத்த பணம், காசு, தங்க நகை, சொத்துக்களுடைய பங்குகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், ஏற்கனவே நிலுவையில் சேர்த்து வச்ச பணம், பல வருடங்களாக சீட்டு கட்டிய பணம், வருமா வராதான்னு நினச்ச பணம், அதே போல் காணாமல் போன பணம், திருடு போன பணம், உங்களிடம் பணத்தை கைமாற்றி வாங்கி சென்றிருப்பார்கள் சில பேர். அப்படிப்பட்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்களுடைய பணம் தான். ஏன்னா எட்டில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. ஆனால் சனி மூன்றாம் பறவை பார்க்கறனால ஏற்கனவே அந்த பணத்திற்குண்டான வேலையை நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க, முயற்சி பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது இந்த காலகட்டத்தில் வராதுன்னு நினைத்த பணம் வந்து சேரும். அடுத்தபடியாக 11ஆம் வீடு, துலாமிற்கு 11ஆம் வீடு சிம்மம். அதில் கேதுவான் அமர்ந்திருக்கிறார். அப்போது மருத்துவம் சார்ந்த தொழில்கள், ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள் மற்றும் வெளிநாடு தொடர்புடைய தொழில் வேலை, இவற்றின் மூலமாக பெரும் லாபம் பணமானது உங்களுக்கு வந்து சேரும். அல்லது அந்த துறையில் வேலை பார்ப்பது மூலமாக உங்களுக்கு பணமானது சேரும். அல்லது அந்த துறையில் தொழில் சம்மந்தப்பட்ட வேலை அமைந்து அதன் மூலமாக லாபங்கள் வந்து சேரும். சரிங்களா? ஸோ இதற்கு யோக வாய்ப்பு அதிகமான முறையில் உண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆக மொத்தம் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சா காளி, துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களுக்கு தேன் அபிஷேகம் செய்துவிட்டு வரவும் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு பண வருவாயை பார்க்க முடியும், பண விஷயத்தை பார்க்க முடியும். குறிப்பிட்ட அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று இந்த வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.